இந்த தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர் கையில் ராமர் இருக்கிற வரைக்கும் நாடு நல்லாவே இருந்தது. அமைதியான ராமர் இருந்தார். இவங்க கையில் போன ராமர் அப்படியே வெறி கொண்ட ராமர்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ 12 வருஷத்துக்கு ஒரு தடவையோ நம்மகிட்ட இருக்கிற கோயில் கும்பாபிஷேகம் இல்லை. 550 ஆண்டு காலம் போரிட்டு
ராமானுஜர்னு ஒரு தொடர் கலைஞர் டிவியில், அது யார் தெரியுங்களா கதை வசனம் எழுதுனது? கலைஞர்.
காசு வரும்னா நாடகத்துக்கும் சல்மான் கான் எப்படி america வுடைய நுழைகின்ற போது அவர் முஸ்லீம் என்ற காரணத்துக்காக எவ்வளவு நேரம் நிற்க வைத்தார்கள் என்பது நான் அறியும்.
ஆஹா, இந்த
அப்துல் கலாமையே கூட அப்படி நிற்க வைத்தார்கள். அப்ப இந்தியா வந்து ஒரு புறம்போக்கு அப்படிதானே, யார் வேணாலும்.
அப்பா நியூஸின் கேள்விக்களம் நிகழ்ச்சி. நாடு 2024 நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மத்தியில் ஆளும் bjp அரசாங்கம் பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ராமர் கோவில் குடமுழுக்கு விழா, இப்பொழுது குடியுரிமை திருத்த சட்டம் மசோதா விரைவில் நிறைவேறப் போகிறது என்ற தகவல்களும் வருகிறது. இவையெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு வாக்காளர்களை கவருவதற்காக, வாக்கு அரசியலுக்காக பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி செயல்களை செய்கிறதா என்ற விமர்சனமும் எழுகிறது. இதை பற்றி நம்மிடம் விவாதிப்பதற்காக வலதுசாரி சிந்தனையாளரும் மூத்த அரசியல் விமர்சகருமான நித்யானந்தம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம். மற்றும் தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய துணைத் தலைவர் பொன்.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம். இப்போ என்னன்னா, ஒரு குடியுரிமை திருத்த சட்ட மசோதா ஒரு முறை வந்து அதுக்கு முன்பாக நிறைவேற்ற போய் பலத்த எதிர்ப்புகளுக்கு அதை வந்து ஒரு பெண்டிங்லேயே வச்சுருந்தாங்க. அதை வந்து வழக்கொழிந்து போகாமலே வச்சுருக்காங்க. இப்போ மீண்டும் எடுக்க போகிறதா ஒரு தகவல்கள் வருது. இந்த வடகிழக்கு மாகாணங்களில் பல்வேறு எதிர்ப்புகளை சம்பாதித்தாலும் ஒரு இந்து வாக்குகளை குறிவைத்து இது போன்ற செயல்களை bjp செய்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை எல்லாரும் முன்வைக்கிறாங்க. ராமர் கோவிலாக இருந்தாலும் சரி, இதெல்லாமே அரசியலுக்காக இப்பொழுது வர்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக குறுகிய காலத்தில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளா அப்படின்ற பல்வேறு விமர்சனங்கள் வருகிறது. அது இல்லை அப்படின்ற பல்வேறு விமர்சனமும் இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன?
ஹை அப்பா, கேள்விக்களம் நிகழ்ச்சிக்கு ரசிகர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து அடிப்படையிலே பாரதிய ஜனதா கட்சி செயல்படுகிறதா என்று சொன்னால் அப்படி கிடையாது. பெரும்பான்மையான மக்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள். அவர்களை மற்ற கட்சி உதாசீனப்படுத்துகிறது. சிறுபான்மையை மட்டுமே குஷிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு தேவையான அத்தனையும் செய்கின்ற போது இந்துக்கள் அனாதைகளாக, எந்த நாட்டிலும் இல்லாத அளவில் பெரும்பான்மை உள்ள இந்துக்கள் அனாதைகளாக அவர்கள் மனதிலே ஒரு சிந்தனை வருகிறது. அப்ப எங்களை காப்பாற்ற ஆளே கிடையாதா என்று சொல்லும்போது கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை என்றாலும் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை என்றாலும் இந்துக்களுக்கு பிரச்சனை என்றாலும் கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அப்போ உங்களுக்கு இந்துக்களுக்கு யாரும் பேசாத போது ஒருத்தர் பேசுறதுங்கிறது இந்துக்களுக்காக பேசுகிற மாதிரி தெரியுது. எல்லாருக்கும் சேர்த்து தான் அவங்க பேசுகிறாங்க. இந்த ட்ரிபிள் தலாக்கு கூட அவங்க சொன்னது வந்து, பெண்கள் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள், அவருடைய கொடுமையை அவர்கள் என்ன அனுபவித்தார்கள் என்பது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதை தெரிந்து கொள்ள மோடிஜி அவர்கள் இதை கொண்டு வந்தார்கள். எப்படி கழிப்பறை என்பது பெண்களுக்கு மிக மிக அவசியமோ, வெள்ளி முளைப்பதற்குள்ளாகவே அவர்களுடைய கடமையை முடித்து விட வேண்டும். இல்லை என்றால் மாலையிலே இருட்டிய பிறகுதான் அவர்களுடைய கடமையை முடிச்சு இயற்கை கடமையை செய்ய முடியும். அத்தனை கால நேரங்களிலே அவர்கள் எவ்வளவு துன்பப்படுவார்கள் என்று உணர்ந்த காரணத்தினாலே தான் அவர் கழிப்பறை திட்டத்தை சொன்னார். அதே மாதிரி மக்கள் சிரித்தார்கள், ஆனால் உலகம் பாராட்டியது. இது வந்து ஒரு சுகாதாரத்துக்கான வழி என்று சொல்லி எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எங்கே எங்கே என்ன பாதிப்பு இருக்கிறது. கஷ்டப்பட்டு தன்னுடைய தாய் 4 வீட்டில் வேலை செய்து வளர்த்து வந்தவர்கள் modi அவர்களே. அந்த கஷ்டம் என்றால் என்ன என்று அவருக்கு தெரியும். அதனால மிகவும் துன்பப்படுகின்ற கஷ்டப்படுகின்ற ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்னென்ன தேவை என்பது அனுபவபூர்வமாக அவர் பார்த்திருக்கின்றார்கள். அவருடைய சின்ன வயதிலே பார்த்திருந்தாலும் கூட இன்றைக்கு ஏதாவது மாற்றம் இருக்கிறதா என்று அவர் ஆட்சிக்கு வரும் வரை பார்க்கின்ற பொழுது அந்த அளவுக்கு பெரிய மாற்றத்தை அவருக்கு தோற்றுவிக்கவில்லை. அதனால்தான் எந்த அளவுக்கு மாற்றம் வேண்டும் என்பதை அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இதையெல்லாம் சிந்திப்பதற்கு ஒன்றும் பெரிய அறிவு தேவையில்லை. அனுபவம் இருந்தால் போதும், அடுத்தவர்கள் மீது பரிவு இருந்தால் போதும், பாசம் இருந்தால் போதும், அன்பு இருந்தால் போதும்.
அதே நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரிபிள் தலாக் சொன்னீங்க இல்லையா, அந்த பெண்களுக்கு மேலே இருக்கிற கரிசனம் ஐயப்பன் கோவிலில் பெண்களை அனுமதிக்கிறதுன்னு இருக்குமா?
ட்ரிபிள் தலாக் என்பது அவருடைய வாழ்க்கை பிரச்சனை
இது உரிமை பிரச்சனை,
இல்லை. உரிமை என்பது எல்லா இடத்துலையும் கிடையாது. உரிமை என்பது நாம் ஒரு சில கோட்பாடுகளை கடைபிடிக்கின்ற இடத்துல விதிவிலக்கு உண்டு. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மசூதிக்குள்ளே பெண்கள் போய் தொழுகை நடத்த முடியாது. அதை நீங்கள் கேள்வி கேட்பீர்களா?
அது இருக்குன்னு சொல்றாங்க, இது தவறான கருத்துன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க, போடுறாங்களா?
நம்ம அதை பற்றி பேசுவோம். ஐயா சாரோட கருத்தை கேட்டுட்டு நான் வரேன்.
அனுமதி உண்டா? நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
நான் சார் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு விளக்கம் சொல்றேன். சார், உங்களுடைய கருத்தாக இது bjp எந்த முறையில் இது கையாளுகிறது?
அதாவதுங்க, வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே இலக்கோடு bjp செயல்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, அவர்கள் இந்து மக்களை கவர வேண்டும், அவர்களுடைய வாக்கு வங்கிகளை பெற வேண்டும் என்று நினைத்து இப்படிப்பட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கைகள் தான் ஈடுபடுறாங்க. அப்போ இந்த சட்டத்தை அவங்க ஏத்துறதுக்கு நீங்க சொன்ன மாதிரி நிறைய தடவை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இந்த வேதாள முருங்கை மரத்துல ஏறி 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 இப்போ வந்து வேதாள முருங்கை மரத்துல ஏறிடும் போல தெரியுது.
ஆனா இந்துக்கள் அப்படி இருக்காங்களான்னா இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இந்துக்களும் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பாரிசுகள், சீக்கியர்கள் அத்தனை பேரையும் தன்னுடைய சகோதரர்களாக தான் நினைக்கிறதா இந்திய மக்கள் இருக்காங்க. ஆனா இந்த ஆட்சியாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்ல நாங்கள் இந்துக்களுக்கான இயக்கத்தை நடத்துகிறோம் என்று ஜாதி மத வேதத்துல வந்து இவங்க இயக்கத்தை நடத்துறாங்க, ஆட்சியை நடத்துறாங்க. வெளிப்படையா இருக்கு. இப்ப இந்த சட்டமே தேவையில்லை. சிஏ சட்டம் எதுக்கு வேணும்? என்ன நடந்து போச்சு இந்த நாட்டுல?
இல்லை, அது இங்க இருக்கிற இஸ்லாமியருக்கு என்ன பாதிப்பு? ஒரு பாதிப்பும் இல்லையே.
ஏங்க
வெளிநாட்டிலிருந்து வந்த இந்துக்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்களையும் சேர்த்து தான் சொல்றேன், அனைவருக்குமான ஒரு சட்டம் அது. இதற்கு இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு?
இல்ல, இந்த சட்டம் நாடு சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டுகள் ஆக போகுது. இது வரைக்கும் அந்த சட்டம் இல்லாம தான் எல்லாம் நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. இந்திய நாட்டுல இன்ன வரைக்கும் bjp தான் ஆளுது. ஆனா எங்கேயும் பெரிய மத கலவரம், ஜாதி கலவரம் இந்த 70 ஆண்டுகள்ல பெருசா நடந்ததே இல்லை. ஆனா இப்போ என்ன பண்றாங்கன்னா, இதெல்லாம் கொண்டு வரும் பொழுதுங்க தங்களுக்கு எதிர்ப்பான ஒரு சட்டம் என்பதை இன்றைக்கு முஸ்லிம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள் நினைக்கிறாங்க. இந்த சட்டம் என்பதே சிறுபான்மையினரை டார்கெட் பண்ணி தான் இவங்க கொண்டாடுறாங்க. அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. பாராளுமன்றத்தில் சிறுபான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அதை எதிர்த்து குரல் எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு கூட தமிழகத்தினுடைய முதல்வர் சொல்லியிருக்காரு, இந்த சட்டத்தை நாங்கள் தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோங்கிறாரு. ஏன் சொல்றாரு?
இல்லை, அப்போ இந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வந்தால் இந்து மக்களுடைய வாக்கு இருக்குங்கிறது உண்மைதான் இல்லையா?
பெறலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இந்த தடவை இல்லை, இந்த தடவை அது நடக்காது.
இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ம்.
இந்து மக்கள் வந்து இவர்கள் வந்து ஜாதி மதத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள். ஆகவே இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய இந்து மக்களுக்கு. நான் கூட இந்து தாங்க, நான் கூட கோயிலுக்கு போகிறேன். நான் கூட இப்போ ராமர் கோயிலை போய் இன்னும் கொஞ்சம் இந்த election வந்துட்டதுனால பார்க்குறேன். இல்லைன்னா போய் ராமரை போய் நான் கூட கும்பிட்டு வருவேன். நான் எங்களை விட ராம பக்தர் யார் இருக்காங்க?
இல்லை வட மாநிலங்களில் அதுக்கு தானே ஓட்டு.
இல்லை இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க.
இல்லை, நீங்கள் தான் சொல்கிறீங்க வட மாநிலத்தில் ஓட்டை கவர்றதுக்காக தான் ராமர் கோயிலுக்கு கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து வட மாநிலங்களில் அந்த ஓட்டு இருக்குன்றது உண்மைதான்.
இல்லைங்க, ராமர் கோயில் வந்து இவங்களுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கல நான். காரணம் என்னன்னா, ராமர் வந்து ஒரு படத்துல வந்து ஒரு கதாநாயகர் சொல்லுவார், கடவுள் வந்து நல்லவங்க பக்கம்தான் இருப்பார், அவங்களுக்கு தான் எல்லாமே கொடுப்பாரு, ரொம்ப கெட்டவன்னா அவங்களுக்கு கடவுள் எதுவுமே கொடுக்க மாட்டாருன்னு ஒரு படத்துல ஒரு கதாநாயகர் சொல்லுவார். ராமர் எப்படின்னாங்க, காந்தி கையில இருந்தவர் அவர். காந்தி யாரு? அகிம்சாவாதி. அகிம்சாவாதி மட்டும் இல்ல, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற ஒரு கிறிஸ்தவர் சொன்னதுதான், என் கண் முன்னாலே தெய்வமாக நடமாடிய ஒருவரை இவர்கள் கொன்று விட்டார்களேன்னு கண்ணீர் விட்டு கதறினார். யார் அவரு? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் யார்? உலகத்தினுடைய தத்துவ ஞானி, ஒரு கிறிஸ்தவர். ஒரு கிறிஸ்தவர் ஒரு இந்து பார்த்து சொல்றாரு. ஆனா அதே முகமது அலி ஜின்னா சொன்னாரு, ராமா ராமா என்று கூப்பிடக்கூடிய ஒரு தீவிர இந்து மறைந்து போனார்னு பதிவு பண்ணார். இது வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் ஏன் சொல்றேன்னா, அவரை இந்துக்களாகவும் பார்த்து இந்துக்கள் இந்து மக்களா ஏத்துக்கிட்டாங்க, முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் எல்லோருக்குமான அடையாளமா இருந்தார் அவரு.
அந்த மாதிரியான நாடு இது. யாருக்கான நாடு? இந்தியாவுக்குள் வாழுபவர்கள் அத்தனை பேருக்கும் இந்தியா சொந்தம். இது எந்த வார்த்தை சொன்னது யாரு? காந்தி. இந்தியாவில் வாழ்றவங்க அத்தனை பேரும், அவன் எந்த ஜாதி மதம்லாம் கிடையாது, இந்தியாவில் நீ வாழ்றன்னா இந்த நாடு உனக்கு சொந்தம்னு சொன்னவர் தான் இந்த தேசத்தந்தை மகாத்மா காந்தி. அவர் கையில் ராமர் இருக்கிற வரைக்கும் நாடு நல்லாவே இருந்தது. அமைதியான ராமர் இருந்தார். இவங்க கையில போன ராமர் அப்படியே வெறி கொண்ட ராமரை இவங்க காட்டுறாங்க. இவங்க
குழந்தை ராமர் இப்போ இவங்க வச்சிருக்கிறது.
அந்த குழந்தை கூட பாருங்க வெறியோட காட்டுறாங்க இவங்க.
ஐயா நீங்க சொல்லுங்க.
பார்வைகள் பலவிதம், அதனால பல குணங்களிலே பார்க்கலாம். அதில் அவருக்கு ராமரை பார்க்கும்போது கோபமாக தெரியுது. ஏன்னா ஓட்டு எனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு, bjp வாங்கி கொடுக்குறாரு அப்படிங்கிற கோபம் கூட இருக்கலாம். அதனால ஐயா சொல்றதுலாம் சரிதான்.
அப்ப ஓட்டு வந்து ராமரை வச்சுதான்.
இல்லை, அவர் நினைக்கிறார் அது மாதிரி, அதுக்காக தான் எல்லாம் பண்றாங்க அவர் சொல்லிட்டாரு. அப்போ ராமர் இவங்களுக்கு மட்டும் தான் ஓட்டு வாங்கி கொடுக்குறாரு, எங்களுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் பார்த்தா கோபக்கார மாதிரி தெரியறாரு அவங்களுக்கு. அதனாலதான் அந்த பார்வை தவிர
இவங்க கைக்கு வந்ததுக்கு அப்புறம் கோவக்காரரா மாறிட்டாருன்னு சொல்றேன்.
அதான் அந்த அந்த பார்வையை நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட பார்வை அவங்க நிலைமைக்கு யார் யார் எந்த நிலையில இருக்காங்களோ அப்படித்தான் காட்சி தருவார். இறைவனுடைய ஒரு தன்மையே அதுதான். யார் எப்படி பார்க்குறாங்களோ அப்படி காட்சி தருவார். அவங்க வந்து ராமர் கோபத்தோடு பார்க்குறாங்க, ஓட்டு வாங்கி கொடுக்க மாட்டாங்க, அதனால கோபமா தெரியல.
அப்ப சுத்தி முத்தி ஓட்டு பக்கத்துல ராமர் இந்த கடவுள் தான் வருது, மதம் இதான் வருது.
இல்லை, அது வந்து it's quite obvious. இது வந்து இந்த நாட்டில் 80 விழுக்காடு மக்கள் எங்களை கவனிக்க ஆள் இல்லையே என்று நினைக்கின்ற போது, அதை கவனிக்கின்ற போது அந்த ஓட்டு ராமரை சுற்றி வரத்தானே அங்கே செய்யும். அது மட்டுமில்லை, இது ஏதோ ஒரு கோயில், வடபழனி கோயில் கும்பாபிஷேகம் இல்லைங்க, புரியுதுங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ 12 வருஷத்துக்கு ஒரு தடவையோ நம்மகிட்ட இருக்கிற கோயில் கும்பாபிஷேகம் இல்லை. 550 ஆண்டு காலம் போரிட்டு ஒரு அடிமை சின்னத்தை அகற்றி அங்கே ஏற்கனவே இருந்த ஒரு ராமலாலா என்றால் குட்டி குழந்தை ராமர், அவருக்கு அங்கே சிலை வைத்து பிரம்மாண்டமாக எழுப்பியிருக்கின்றார்கள். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் பாராட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று வேண்டாம், இந்துக்களை எப்படி நடத்துகிறார்கள் என்பது
ஒரு மக்களோட நம்பிக்கையை இடித்து
மக்களோட நம்பிக்கை எடுத்திருந்தா இவ்வளவு 5 லட்சம் பேர் ஒரு நாள் வந்துட்டு இருக்க மாட்டாங்க. பழனியில ஒரு பலகை இருந்தது. என்ன பலகை? இந்துக்கள் அல்லாதவர்கள் உள்ளே வரக்கூடாது. அப்ப முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் விரோதிகளா அப்படின்னு பார்த்தீங்களா? அறநிலையத்துறையோட சட்டம் அதுதாங்க. மசூதிக்குள்ளேயோ சர்ச்சுக்குள்ளேயோ அப்படிலாம் போக மாட்டாங்க. இங்க மட்டும் ஏன் வராங்க? அப்போ
மசூதிக்கு சர்ச்சுக்குள்ள யார் வேணா போலாமே,
யார் வேணா போகலாம். அப்பம் கேளுங்க, முட்டி போட்டு அப்பம் கேளுங்க, கொடுக்க மாட்டாங்க. இங்க பிரசாதம் சுண்டல் எல்லாரும் கொடுப்போம், புரியுதுங்களா?
நீங்க உள்ளேயே விடலையே. இங்க இந்துக்கள் அல்லாதவர் உள்ளே போகக்கூடாதுன்னு ஒரு போர்டே இருக்கு.
உள்ள ஏன் இருங்க, அவசரப்படாதீங்க.
அப்படிங்கும் போது நான் சர்ச்சுக்கு போறேன், நான் மசூதிக்கு போறேன், ஏன் உள்ள விட மாட்டேன்றீங்க?
நாங்க போடல. இங்க தமிழ்நாட்டுல அப்படி உள்ள விடலை அப்படின்றது bjp ஆட்சிக்கு வந்து பண்ணியிருக்கா. அப்துல் கலாம் நம்முடைய குடியரசுத் தலைவர் திருப்பதிக்கு சென்றார். திருப்பதிக்கு சென்ற பொழுது அவர் உள்ளே செல்லவில்லை, வெளியே நின்று விட்டார். எல்லோரும் வாங்க ஏன் நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, வேர் is the register, இங்கே பதிவேடுங்கன்னு கேட்கிறார். என்ன ரெஜிஸ்டர்? அந்த மாதிரி பழக்கமே அவங்க விட்டுட்டாங்க. என்ன ரெஜிஸ்டர் இருக்கு? According to rules, non Hindu cannot enter Hindu temple.
Give me the register அப்படின்னாரு. அந்த அந்த ஒரு பதிவேட்டில் நான் ஒரு இந்து அல்லாதவன், ஆனால் எனக்கு இந்த இறைவன் மீது நம்பிக்கை இருக்கிறது, நான் வணங்குவதற்காக செல்கிறேன், நம்பிக்கையோடு செல்கிறேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டுடணும். போட்டால் யார் வேணா உள்ள வரலாம். இதில் என்ன கோளாறு?
இல்லை, இப்ப இந்த குடியுரிமை திருத்த மசோதா இருக்கு இல்லையா, இப்ப இதை நிறைவேற்றுவதற்கான அவசியம் என்ன?
குடி உரிமை என்பது ஒவ்வொரு நாட்டு குடிமகனுக்கும் இருக்க வேண்டியது. pakistan இல் இருக்கிறது, பங்களாதேஷில் இருக்கிறது, இலங்கையில் இருக்கிறது, எல்லா சிறிய நாடுகளில் கூட குடியுரிமை சட்டம் என்பது இருக்கிறது. யார் குடியிருக்க வேண்டும். அப்போ யாருக்கு வந்து வெளியே வரலாம்ன்ற சட்டம் இல்லை, இது யாரு குடியுரிமை வச்சுக்கலாங்கிற சட்டம். அப்போ இஸ்லாமியர்கள் இதிலிருந்து பாதிக்கப்படுறாங்க. எப்படி இஸ்லாமியர் பாதிக்கப்படும்? அப்படி இல்லைங்க,
யாரு இருக்கிறான்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுல இல்லாதவங்கள வெளியேற்றுறது தானே ஒண்ணு வரும்.
இல்லை, அதுதான் கட்டமைப்பு. ஊடுருவல்காரர்களை வெளியேற்ற வேண்டும். ஒன்று அகதிகளாக இருக்க வேண்டும், இரண்டாவது ஊடுருவல்காரர்கள்.
இஸ்லாமியர் அல்லாதோர்ன்ற வார்த்தை எதுக்கு அங்க வருது?
அதான் முக்கியமான விஷயம். வரலாறு தெரிஞ்சவங்க, நம்ம நாட்டு வரலாறு சொல்லிக் கொடுக்கறதுனால இந்த சந்தேகம் வருது. ஒரு மதத்தின் காரணமாக ஒரு நாடு பிளவுபட்டது என்று சொன்னால் இந்தியா தான், வேற உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. ஆக இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு நாடு கேட்டு பெற்று விட்டார்கள். இது முடிஞ்சு போச்சு. அடுத்து சில நீங்க சொல்ற ஆப்கானிஸ்தான் இந்த போன்ற நாடுகள்லாம் இஸ்லாமிய நாடுகள். யாருக்கு அந்த வித்தியாசத்தை பார்க்கிறார்கள்? யார் இங்கே வரலாம் என்று அனுமதிக்கிறார்கள்? வரவனையெல்லாம் கூப்பிட்டுக்கிறதுக்கு என்ன பட்டாள நிலமா? கிடையாது. இஸ்லாமிய நாடுகளிலே ஒரு இஸ்லாமுக்கு வணங்குவதற்கு தடை இருக்கிறதா? முடியுமா? ஆனால் இஸ்லாம் அல்லாதவருடைய கோயில் இடிக்கப்படுகின்றன, அவர்கள் விரட்டப்படுகிறார்கள், அவர்கள் எண்ணிக்கையில குறைக்கப்படுகிறார்கள், மதம் மாற்றம் செய்யப்படுகிறார்கள். இதெல்லாம் இஸ்லாமிய நாடுகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக அப்படி பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் உட்பட அத்தனை மதத்துக்காரர்களும் தங்களால் பாதிப்பு, தாங்கள் இந்த அரசால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நிரூபித்தால் அவர்கள் இங்கே வரலாம். ஏன் வரலாம் சொன்னா இந்த நாடு எல்லோரையும் உட்கொள்கிற நாடு, அதனால வரலாம். இதே இஸ்லாமியர்கள் அங்கே இஸ்லாமிய நாட்டிலேயே கொடுமைப்படுத்த விட்டா எத்தனை இஸ்லாமிய நாடு இருக்கு, ஏன் ஏத்துல இந்தியா தான் கிடைக்கும் உங்களுக்கு? எல்லாருக்கும் கேட்கிறேன்,
இல்ல, கிறிஸ்தவர்களுக்கு தருவீங்க, இந்தியர்களுக்கு, இவங்க இந்துக்களுக்கு தருவீங்க, பார்சிக்கு தருவீங்க. இதே மாதிரி இஸ்லாமியர்கள் அங்க கொடுமைப்படுத்தப்பட்டு இங்க வராங்கன்னு வச்சுங்க, ஏன் அவர்களை தர, அவங்கள ஏன் அந்த ஒரு காரணம் கட்டி ஒதுக்கணும்னு கேட்கிறேன்.
எப்படிங்க இங்கே இந்தியா? அதாவது அங்க திமுக ஆட்சி இருந்தால் மட்டும்தான் இஸ்லாமியர் கொடுமைப்படுத்தப்படுவாங்க. ஏன்னா இங்க வந்து இந்துக்கள் கொடுமைப்படுத்துறதுக்கு காரணம் என்ன? இங்க இருக்கிறது
இல்ல, எங்க இங்க இந்துக்கள், எந்த இந்துக்கள் கொடுமைப்படுத்தப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க
என்னங்க, ஒரு 550 ஆண்டுகளாக வெற்றி பெற்ற ஒரு
நீங்க? திருப்பி அந்த அந்த ராமர் கோவில் மட்டும்தான் ஒரு ஒரு தீர்வா?
எடுத்துக்காட்டுக்கு தாங்க சொல்றேன், எடுத்துக்காட்டு சொல்றேன். அந்த மாதிரி எங்கேயாவது ஒன்று ரெண்டு தாங்க கிடைக்கும். இதை வந்து நம்ம பெரிய ஸ்கிரீன்ல போட்டு மக்கள் பார்க்கணும், கோயிலுக்குள்ள வெளியில இல்லை பார்க்கணும்னா அதுக்கு தடை, பஜனை பண்ணா தடை, அன்னதானம் பண்ணா தடை, அன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாமே தடை.
யாருமே தடை போடவே இல்லை சார். தடை வாய்மொழி உத்தரவுன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல போட்ட விஷயம்.
அதாவதுங்க
இருங்க இருங்க, நான் முடிச்சிடுறேன். இது அரசு காவல்துறை அதிகாரிகள் கைப்பட ஒப்பிட்டு கொடுத்த கடிதங்கள் வெளியே வந்திருக்கின்றன. அப்போ யாருடைய கீழே அந்த காவல்துறை இருக்கிறது. தடை விதிக்காமல் அவர்கள் சொல்லாமல் இவர்கள் செய்ய முடியுமா? இது எவ்வளவு பெரிய சென்சிட்டிவ் இஷ்யூ, உணர்ச்சி பூர்வமான விஷயத்த.
இல்லை, அந்த விஷயம் தான் சொல்றேன். இந்த உணர்ச்சி பூர்வமான விஷயம்னு சொல்லும் பொழுது ஒரு நாட்டோட நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆளுநர் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசலாமா? நான் ஒரு கோதண்டபாணி ராமர் கோயிலுக்குள்ளே போகிறேன், மாம்பழத்தில் போனேன், அங்கே இருக்கிற பூசாரிகள் அவன் அர்ச்சகர்கள் முகத்தில் அவெல்லாம் அச்சம் தெரியுது, அச்சம் தெரியுது அப்படின்னு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்காது. அவங்க யாராவது சொன்னாங்களா? ஒன்றும் சொல்லலை. அவர் வெளியில இருந்து பேட்டி தர்றாரு, நாங்கெல்லாம் அப்படி ஒன்றுமே சொல்லலை, நாங்கள் இல்லைங்கிறார்.
எனக்கு தெரிஞ்ச கோயிலோ குருக்களோ வாத்தியாரோ எனக்கு தெரியாதுங்க. திமுக ஆட்சி வந்தால் ஒவ்வொரு குடும்பத்திலுமே அச்சம் இருக்கு, என்ன நடக்குமோன்னு தெரியாது. வீடு பூந்து வெட்டுறான்,
அவர் கூட்டணி உங்க கூட்டணி தான் சார். அச்சம் ஏற்படுத்துகிற மாதிரி செயல்கள் இருக்குன்னா
இல்ல, அதாவது யாரும் அச்சத்தோட இல்லை.
ரவுடித்தனம் பண்றது, வீடு பூந்து வெட்டுறது.
ம்
இப்ப ஐயா வந்து பேசுறாங்க, அச்சத்தோட பேசுறாங்க, எவ்வளவு குற்றச்சாட்டு வச்சு
உண்மையிலேங்க நான் வீட்டுக்கு போகும்போது என்ன நடக்கும்
ம்
தைரியமா பேசுறாரு.
தெரியாது, என்ன நடக்கும் தெரியாது.
வீட்டுக்கு போகும்போது என்ன நடக்கும் தெரியலன்னு.
அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது.
நான் துணிஞ்சு வரேன், துணிந்தவனுக்கு துக்கம் இல்லைங்க.
நீங்க கடுமையா என்னோட பல வாதங்களை கலந்துருக்கீங்க, பாதுகாப்பா தான் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து நீங்க இவர் ஆயிரம் சொல்லலாம், இந்த மாதிரி அங்க இருக்கு இங்க இருக்கு. நான் இதே அரங்கத்துல நான் பதிவு பண்ணியிருக்கேன். பல நூறு ஆண்டுகளுக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால சபரிமலை கோயில்ல இது அரங்கத்துல நான் பதிவு பண்ணதான் அது மீண்டும் பதிவு பண்றேன் ஐயாவுக்காக. என்னன்னா, அங்க போன உடனே வாபர்னு ஒருத்தர் இருக்காரு. இது காந்தி வந்ததுக்கு அப்புறம் மதசார்பற்ற நாடுன்னு
ம்
ஆமா,
சொல்லல, அதுக்கு முன்னாலேயே மதசார்பற்ற நாடு.
ம்
நீங்க போனோடனே அந்த வாபர்கிட்ட பேட்டை, நான் 18 முறை சபரிமலைக்கு போயிருக்கேன். 18 முறை அந்த பேட்டை துள்ளல். யார் வாபர் யாருன்னா முஸ்லீம். அவரை போய் முதல்ல நீங்க தொழுகிட்டாதான் என்ன பார்க்க முடியும்னு ஐயப்பன் சொன்னதா ஐதீகம்.
ம்
ஐதீகம்னா அப்புறம் வாபரை தொழுது, இருங்க நான் சொல்றேன், வாபரை முடிச்சிட்டு நீங்க ஐயப்பனை தொழுதுட்டு அங்க சர்ச்சு ஒண்ணு இருக்கு, அதுக்குள்ள அந்த ஒரு குளம் இருக்கு, கிறிஸ்தவர்கள் கும்பிடுற சர்ச்சி ஆலயம் தேவாலயம். அந்த குளத்துல மாலையை ஒரு மாலை ரெண்டு மாலை போட்டு போனா ஒரு மாலையை அந்த குளத்துல போடணும்னு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால வச்சிருக்காங்க. அதே மாதிரி ராமானுஜர்னு ஒரு பெரிய மகான் இந்த மண்ணில தான் தோன்றினார் 1000 வருஷத்துக்கு முன்னால. மைசூருக்கு மேல மலைமேடுன்னு ஒரு மலை குகை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம் ம் ம்
நீங்க அங்க போங்க, இன்னைக்கும் ரெண்டே ஜாதி தான் அங்க இருக்காங்க. ஒண்ணு பிராமின், இன்னொன்னு தலித். நான் அங்க போனேன், இதை கேள்விப்பட்டு போனா எங்க போனாலும் பிராமின் ஃபேமிலி இருக்காங்க, அந்த வீட்டுக்குள்ள தலித் போறாங்க, தலித் வீட்டுக்குள்ள பிராமின். இது யார் பண்ணதுன்னா ஒரு ஆச்சாரிய குடும்பத்துல, பிராமண குடும்பத்துல வந்த ராமானுஜர் 1000 வருஷத்துக்கு முன்னால. ஐயா சொன்னார், இப்போ திமுக வந்தா பயான்னு. கலைஞர் டிவியில ராமானுஜர் தொடர அவரே எழுதி அதை வெளியிட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க ஒரு ஊடகவியலாளர், உங்களுக்கு தெரியும், ஐயாக்கும் தெரியும். அது ராமானுஜர்னு ஒரு தொடர் கலைஞர் டிவியில. அது யார் தெரியுங்களா கதை வசனம் எழுதுனது? கலைஞர். அப்புறம் எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றதுல என்னங்க நியாயம்?
காசு வரும்னா நாடகத்துக்கும் இருங்க,
ஆஹா, இந்த அந்த இது அப்படி சொல்லக்கூடாது, காசுன்னு சொல்லக்கூடாது.
நாடக வசனமும் இருங்க.
நீங்க கலைஞரோட பெருந்தன்மை, அவருக்கும் ராமானுஜர் என்ற ஒரு மனிதர்.
இல்ல இல்ல இல்ல, நீ அவருடைய இல்ல கலைஞரோட
நீங்க என்ன சொல்றீங்க? பிராமணர்னா கலைஞர் எதிர்ப்பாரு, நீங்க முஸ்லீம் கிறிஸ்தவர்களை தான் ஆதரிப்பாருன்னு சொன்னீங்க.
இருங்க, இல்லைங்க, கலைஞர்னா பிராமணர் எதுக்கு கலைஞருக்கு இல்லைங்க,
ஆனா ராமானுஜரை தூக்கி பிடிச்சவர் கலைஞருங்க.
இல்ல அவர் என்ன சொல்ற?
கலைஞருக்கு வேண்டிய மருத்துவர்ல இருந்து கணக்காளர் இருந்து எல்லாருமே பிராமணர்கள் தான்.
அப்புறம் கோபால் அவர் டாக்டர் பிராமின் தான்.
பிராமணர் அவர் எதிர்க்கல. ஆமா, யாரும் எதிர்க்கல. அவர் கலைஞர் கண்டிப்பா பிராமணர் எதிர்க்கல.
ரைட், அதை தான் கேட்கிறேன்
ஆனால் பிராமணத்தின் மீது வெறுப்பை ஏற்படுத்தி வாக்குகளை சேர்ப்பதற்காக பிராமணர் அல்லாத இந்துக்களை அவர் ஓட்டு எப்படி bjp மேல இல்லை.
ஐயா. நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
நான் முடிச்சிடறேன். நான் ஐயப்பன் வச்சு ஐயப்பன் மறந்துடுங்க, ஐயா மறந்துடும்.
நாங்க இருக்கல, நான் இருக்கல, நீங்க இதுக்கு சேர்த்து பதில் சொல்லுங்க.
ஐயப்பன் விஷயம் பேசினார், நீங்களும் கேட்டீங்க, பேசுறதுக்கு பாதியில் விட நீங்க சப்ஜெக்ட் மாத்திட்டீங்க.
ம்
ஐயப்பன் பெண்கள் விடலையேன்னு வாவர் பார்க்காம ஐயப்பன் பார்க்கவே கூடாது.
ம்
அப்ப பெண்கள்லாம் இருமுடி எடுத்துட்டு போறாங்க. வாவர் கோயிலுக்குள்ள போக முடியுமா?
போலாமே.
ம்
முடியாது, முடியாது.
இல்ல இல்ல, நான் போன 18 வருஷத்துல பெண்கள் கூட எங்க கூட வந்திருக்காங்க, நான் தான் போயிருக்கேன்.
ஏன் நானும் 14 வருஷம் போயிருக்கேங்க. பெண்கள் வெளியில் நிற்கணும், மசூதிக்குள்ள போக முடியாது. இதுதான் உண்மை. நான் பல விவாதங்கள் அதை கேட்டிருக்கேன், பதில் சொல்ல.
இல்ல இல்ல, எனக்கு தெரியலங்க. நான் போன போது என் கூட இந்த
நான் உள்ளதை சொல்றேன்,
ம் ம்
அபோவ் 60 இயர்ஸ் வந்தவங்க எங்க கூட உள்ள வந்தாங்க.
தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன், தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன். ஏன்னா சில ஐதீகம் நீங்க சொல்றீங்களா, அந்த ஐதீகத்துல ஒன்று ஐயப்பன் பிரம்மச்சாரி. அதனால அவர் வந்து கன்னி பெண்களை எல்லாம் பார்ப்பதோ கூடாது. வயதான பெண்கள் தாராளமா போகலாம். பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னு யார் சொன்னாங்க?
போறாங்களே.
உண்டு, எல்லா பெண்களும் போகலாம். ஆனால் இந்த மாதவிடாய் இருக்கக்கூடிய காலங்கள் அந்த மாதிரியான பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் போகக்கூடாது. இது அங்கே உள்ள ஐதீகம். இதுல எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? இதுல எப்படி ஆண் பெண் வித்தியாசம் பார்த்தாங்க? சரி, இப்ப இந்த இது குடியுரிமை கூறுவோம். குடியுரிமை சட்டத்துல இந்த நாட்டுக்கு நான் சொந்தக்காரன் சொல்லக்கூடியதுல இங்கே பிறந்த இஸ்லாமியர்கள், இங்கே பிறந்த கிறிஸ்துவர்கள், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த மண் சொந்தம். அப்போ இந்த நாட்டுக்கு குடியுரிமை உள்ளவர்கள் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் என்று சில பேர் தான் இருக்க முடியும். இந்த நாட்டில் உள்ளவங்க தான் இருக்க முடியும். அங்கேருந்து விரட்டப்பட்டவர்களோ அங்கேருந்து வந்தவர்களோ இஸ்லாமிய நாட்டில் இஸ்லாமியர்கள் கொடுமைப்படுத்துவார்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. உலகமே ஏற்றுக்கொள்ளாது. ஏற்றுக்கொண்டால் மற்ற இஸ்லாமிய நாடுகள் ஏன் அப்படி செய்கிறீர்கள் என்று கேள்வி கேட்க வேண்டும். நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்ல வேண்டும். ரோஹிங்கியாக்களை பங்களாதேஷ் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிச்சு, பர்மா ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிச்சு. எல்லா இஸ்லாமியர்களுக்கு பற்றி பேசிக் கொள்வது தானே, ஏன் அவங்களுக்கு இந்தியாவில் மட்டும் இடம் சொல்லுங்க? அப்ப இந்தியா வந்து ஒரு புறம்போக்கு நாடு அப்படிதானே? யார் வேணாலும் புரிஞ்சு
இல்லை, இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய நாட்டில் துன்புறுத்தப்பட மாட்டார்கள்னு சொல்றீங்க இல்லையா? அதுலேயே ரெண்டு பிரிவு இருக்கு இல்லையா? ஷியா பிரிவு, சன்னி பிரிவு.
இருக்கு. இந்த சண்டை இன்னைக்கு என்னங்க?
அவங்க அங்க அங்க அவங்களும் இஸ்லாமியர் தானே?
ஈரானியர்களுக்கு என்னங்க? ஈரானியர்களுக்கு என்னங்க இருக்கு?
அதான் கேட்குறேன், அவங்க இஸ்லாமியர் தானே?
ஷியா சுன்னி, ஆமா, ஷியா சுன்னி சண்டையெல்லாம் இருக்குங்க.
ம் அப்ப அங்க துன்புறுத்தப்படுறவங்களும் முஸ்லீம்கள் தானே?
நான் இல்லைன்னு சொல்றேன். அதுக்கு இந்தியா தான் கிடைக்குமா உங்களுக்கு? எத்தனை இஸ்லாமியர்கள் இருக்குல்ல, எத்தனையோ இஸ்லாமியர்கள் இருக்கு இந்தியாவுக்கு.
அதாவது
வேற
அதாவது இந்த இஸ்லாமியர்கள் அங்க போ இங்க வராதுன்னு சொல்றீங்க.
இந்தியாவுக்கு வேற எங்க நாடு இருக்கு சொல்லுங்க? இங்க மக்கள் தொகை பேர் வேலையில்லா திண்டாட்டம், தொலைவில் வறுமை கோட்டின் கீழே போய் கொண்டிருக்கிறோம். அந்த நேரம் உட்காரு, எப்படி வறுமை கோட்டுக்கு மேல வர முடியும்? என்ன பட்ஜெட் போடுவீங்க? வருஷம் வருஷம் இந்த மாதிரி
அப்படி கிடையவே கிடையாது.
அப்படின்னா
அப்படி இல்லவே இல்லை. அதாவது பங்களாதேஷ்ல வார் நடந்தது. பங்களாதேஷ் வார்ல அங்க பெரிய உள்நாட்டு கலவரம். முஜிபுர் ரஹ்மான பிரதம மந்திரியா தேர்ந்தெடுத்ததுல அன்னைக்கு யாகியா கான் என்ற ஒரு சர்வாதிகாரி அவரை பதவியேற்று விடாம அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சுட்டா. இந்தியா அவங்க மேல போய் போர் தொடுத்தது. போர் தொடுத்து நம்ம வங்காளதேசத்தை பிரிச்சு கொடுக்கறதுக்கு முன்னால நிறைய அகதிகள் உள்ள வந்தாங்க. அந்த அகதிகள்ல பல பேர் வங்காளதேசம் சுதந்திரம் அடைஞ்ச உடனே உள்ள போனாங்க. கொஞ்சம் பேர் இங்க தங்கிட்டாங்க. அதுல பல பேர் வந்து இன்னைக்கும் bjpல எம்எல்ஏவா இருக்காங்க. அவங்கள தான் குறி வச்சு இவங்க டார்கெட் பண்றாங்க. அவங்கள தான் சொல்றாங்க, நாம வந்து அவங்கள ஏத்துக்கிட்டோம், அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்துருக்கிறோம் எல்லாரும். அதே மாதிரி பர்மால பிரச்சனை வந்த போது பர்மால இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் வந்தாங்க. நீ கூட நீங்க மணிப்பூர்ல கலவரம் நடந்திருக்க போய் பாருங்க, 24-25% தமிழர்கள் மணிப்பூர்ல இருக்காங்க. நான் மணிப்பூருக்கு போயிட்டு வந்தபோது தமிழர்கள் வாழ்ற ஒரு பகுதியே பெரும்பாலும் இருக்கு. பர்மால இருந்து வந்தவங்க தான் அவங்க. அவங்கெல்லாம் நேரா தமிழ்நாட்டுக்கு வந்துடல. அதனால நம்முடைய அதாவது சுதந்திரம் வாங்கும் போது நமக்காக இணைந்து பாடுபட்டவங்க தான் வங்காளதேசத்துல இருக்கிறவங்க எல்லாருமே. மரியாதைக்குரிய அத்வானி அவர்கள் கூட பிறந்தது இன்னைக்கு இருக்கக்கூடிய வங்காள pakistan ல பிறந்தவர் தான். மன்மோகன் சிங்கும் pakistan ல பிறந்தவர் தான். ஆகவே இது ஒன்றாக இருந்த நாடு. எங்க சுதந்திரம் வாங்கும் போது அபுல் கலாம் ஆசாத் congress போராடவே இல்லையா? போராட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்காக congress தான் பாடுபட்டது. congress ஆரம்பிச்சது யாரு? ஒரு கிறிஸ்தவருங்க. ஒரு கிறிஸ்தவர் தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணும்னு congress கட்சி ஆரம்பிக்கிறவர். எல்லோரும் இணைஞ்சுதான் வாங்குறோம், இணைஞ்சுதான் எல்லாருமே சுதந்திரம் வாங்குறோம். அதனால pakistan ல இருக்கவங்க வங்காளதேசத்துல தகராறு வரும்போது இங்க வரும்பொழுது அவங்கள புறந்தள்ளினோம், இங்க இருந்து விரட்டினோம், இது என்ன புறம்போக்கு நிலமான்னு கேட்கிறாரு. புறம்போக்கு நிலமே இல்லை, இது பட்டா நிலம் தான். அதே நேரத்துல வந்து போறவங்களுக்கு நம்ம விசா கொடுக்குறோம். எல்லா நாட்டிலையும் இருக்கிறது தான். 70 ஏங்க நீங்க america ல பாருங்க, எவ்வளவு பேர் ஃபாரினர்ஸ் நம்ம இந்தியால இருந்து போனவங்க எல்லாமே பயங்கரமா வாழ்றாங்க. எவ்வளவு எத்தனை ஏக்கரால வீடு வாங்கிலாம் கிறிஸ்தவ நாடுங்க அது. எல்லாரும் அனுமதிக்கிறாங்க, எல்லாரும் சுதந்திரமா இருக்காங்க. நீங்க america வுக்கு போறது ஒரு பெரிய விஷயமா இந்த இந்திய நாட்டுல பேசுற வரலாறுலாம் இருக்கு. ஆக அப்படி பேசக்கூடாது. நமக்கு வந்து இந்த இந்திய நாடு என்பது வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்ற மாதிரி வந்தாரை வாழ வைக்கும். அதுக்காக வந்து நம்ம ஒரு ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் வரார், pakistan ல இருந்து, அவருக்கு விசா கொடுக்குறோம் 60 நாள் 70, அதுக்கப்புறம் இருந்தா அவங்கள நம்மளே பிடிச்சி வெளியே அனுப்புறோம். இங்கேயே வந்து நிரந்தரமா தங்கிட்டவங்களுக்கு நாங்க சொல்றோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அவங்கள வெளியேற்றுறதுக்கு தான் இந்த குடியுரிமை சட்டத்தையே கொண்டாடுறீங்க.
2014 வரை யார் இருக்காங்களோ எல்லாருக்கும் சொல்லியாச்சு.
அதுக்கு பிறகு வந்த 6 ஆண்டுகள் இங்கே இருந்தால் தான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. தெளிவாக இருக்கு. உங்களுடைய இந்திய சினிமா நட்சத்திரம் சல்மான் கான் எப்படி america நுழைகின்ற போது அவர் முஸ்லீம் என்ற காரணத்திற்காக எவ்வளவு நேரம் நிற்க வைத்தார்கள் என்பது நான் அறியும். அப்துல் கலாமையே கூட அப்படி நிற்க வைத்தார்கள் ஒரு குடியரசுத் தலைவர்.
எல்லா நாட்டிலையும் அது இருக்குங்க.
அப்போ அது வந்து ஊடுருவல் இல்ல, அது முறைப்படி உள்ளே போவது.
எல்லா நாட்டிலையும் இருக்கு. america ல
முறைப்படி இங்க வந்தவர்கள் வந்து போவாங்க. அது விசா இப்போ இருக்கு, எல்லா நாட்டுக்கும் இருக்கு. முஸ்லீம் கிறிஸ்டியன் யார் வேணா வரலாம்.
america ல இவங்க ரெண்டு பேரை மட்டும் குறிப்பிட்டு சொல்றீங்க. ஆனா அங்க போய் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே நிரந்தரமா, அவங்கள பத்தி என்ன சொல்றீங்க?
முறைப்படி உள்ள போனவங்க தான். முறைப்படி உள்ள இங்க முறைப்படி வரக்கூடிய
அங்க சல்மான் கானுக்கும் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதிக்கு நேர்ந்தது. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரியாதனமா பண்ணிட்டு அப்புறம் america எங்க இல்ல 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 ஆஹா ஏற்பட்ட அவமானத்துக்கு america மன்னிப்பு கேட்டது.
கேட்குங்க, குடியரசுத் தலைவர் போது கேட்கத்தான் ஆமா,
ஆமா கேட்டாங்க. நாங்க நடிகருக்கு கேட்கல, குடியரசுத் தலைவர் அவமானப்படுத்த நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம். அவருக்கு தெரியல அவங்களுக்கு சொல்லிட்டாங்க.
தெரியும், அதிகாரி அவங்க வேலையை பார்த்தான்.
அதான் சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் பெருசு இல்லை.
நீங்க அதை சுட்டி காட்டுறதுனால இதை சொல்ல வேண்டியதா.
இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் சொல்றது வேற, இன்னொரு வார்த்தை சொன்னீங்களே, அதாவது ஊடுருவல்காரர்கள் வேற, அகதிகள் வேற, ரெஃப்யூஜிஸ் வேற. ரெஃப்யூஜிஸ்க்கு நம்ம அடைக்கலம் கொடுப்போம்.
இந்தியால யாரும் ஊடுருவுறதே கிடையாதுங்க.
ஏங்க நீங்க பொய் அப்படி இவ்வளவு பெரிய குதிரைக்கார மறைக்கிறீங்க?
எங்க யாரும் எங்க ஊடுருவுறாங்க சொல்லுங்க.
ஊடுருவல் தாங்க பிரச்சனையே.
எங்க ஊடுருவுறாங்க சொல்லுங்க பாப்போம்.
பார்டர்ல சொல்றாரு அவர், பார்டர்ல இருந்து ஊடுருவுறான்னு சொல்றாரு.
அதெல்லாம் எல்லையில பாதுகாப்பா ராணுவத்தை நிறுத்தி வச்சிருக்கோம். இந்திய ராணுவம் உலகத்திலேயே இரண்டாவது ராணுவம். அது பயங்கரமான ராணுவம். 14 நாட்கள்ல pakistan என்ற நாட்டை இரண்டாக ஆக்கிய ராணுவம் சார். அந்த ராணுவத்தை மீறி உள்ள வராங்க ஊடுருவல்னு சொல்றத வந்து ராணுவத்தை கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு.
இல்ல, ராணுவத்துக்கு வேண்டியவர்கள் அந்த ஊடுருவலை வாக்குகளுக்காக அழைத்திருப்பார்கள்.
அப்படி இல்லை, ராணுவத்தை நம்ம குறைச்சி சொல்லக்கூடாது. ராணுவன்றது எல்லாருக்கும் பொதுவானது.
இன்னமும் congress ஊடுருவல் இல்லை என்று சொன்னால் இன்னும் மக்களை படிக்கவில்லை, தேசத்தை படிக்கவில்லை என்ற பொருள். எதிர்கட்சியினுடைய அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால் 55 சீட்டால் வேணும். அதற்கான முயற்சியில் தயவு செய்து தேசபக்தியோடு இறங்குங்கள். ஊடுருவல்காரர்களை எல்லாம் நீங்க வந்து
அதாவது நான் ஓப்பனா சொல்றேன், இந்த தடவை bjp ஆட்சி அகற்றப்படும், எழுதி வைத்துக்கங்க. சத்தியமாக சொல்கிறேன், bjp
கண்டிப்பாக கண்டிப்பா தேர்தலுக்கு பின்பு நம்ம திரும்ப ஒரு தடவை கண்டிப்பா உட்காருவோம். மிக்க நன்றி, மிக்க நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு
கூட்டணியில ஏதாவது மாற்றம் வருமா ஐயா?
அதை பார்த்துக்கலாங்க.
மிக்க நன்றி, நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி.
Hi Abba.